பிக் பாஸோட இன்றைய எபிசோடு வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பாக போச்சு அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாற்றவே முடியாது. ஏன்னா எபிசோடு வந்து சுமாராக தான் போச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓவியாவோட அசத்தலான டான்ஸோட எபிசோடு வந்து பரபரப்பாக வந்து ஆரம்பிக்கும். ஆனால் இன்றைக்கி அது ரொம்ப ரொம்ப வந்து மிஸ்ஸிங் தான். இன்றைக்கி ரெண்டு பேர் வந்து டான்ஸ் ஆடினாங்க. பிந்து மற்றும் நடன இயக்குனர் காயத்ரின்னு ரெண்டு பேருமே ஆடினாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எதுக்குடா ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு நாங்கள் ஒரு அன்பு வேண்டுகோள் விடுக்கிறோம். தயவு செய்து நாளையிலேருந்து பாட்டு போடாதீங்க. நாளைக்கு நீங்கள் பாட்டு போட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆடினாங்கன்னா நாங்கள் இருக்கிற வெறுப்பில் டிவியை நிறுத்திட்டு வெளியில் போயிடுவோம். அதனால் தயவு செய்து நாளையிலேருந்து பாட்டு போடாதீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் எபிசோடு எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்து ரைசாவோட கேரக்டர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரைசா திடீர்னு ஒரு நல்ல மாற்றத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக அந்த நாமினேட் பண்ணுற இடத்துல வந்து சக்தி காயத்ரி பேரை வந்து தைரியமாக வந்து தேர்ந்தெடுத்தாங்க. சக்தி வந்து ஒரு ஆணாதிக்கம் பிடிச்சவர், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகுறாரு. அப்படி அவர் இருக்கிறது வந்து அவருக்கும் நல்லது கிடையாது, அந்த குடும்பத்துக்கும் நல்லது கிடையாதுன்னு சக்தியை பற்றி கரெக்டாக வந்து ரைசா வந்து சொன்னாங்க. அதே மாதிரி காயத்ரிக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கடி வந்து கெட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்படி அவங்க கெட்ட வார்த்தை பயன்படுத்துறது அவங்களுக்கும் சரியில்லை, அதை கேட்குற நம்மளுக்கும் சரியில்லை. என்னதான் இருந்தாலும் திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு அடிக்கிறது வந்து ரொம்ப டூ மச், அதெல்லாம் அவங்க பண்ணக்கூடாது அப்படின்னு காயத்ரியை பற்றியும் வந்து ரைசா வந்து கரெக்டாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியாவில் ரைசா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு வீட்டில் நான் யார்கிட்டுமே பேசுறதில்ல, சினேகன் அண்ணன்ட்ட மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். சினேகன் அண்ணனும் என்கிட்ட பேசலைன்னா எனக்கு வந்து டென்ஷன் டபுள் மடங்காக தானே ஆகும் அப்படின்னு ஓவியாக்காக சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ கூட காயத்ரி பார்த்தீங்கன்னா ஓவியாவை யார் வந்து தள்ளி வச்சுது, அவங்களே தானே நம்மளை விட்டு விலகி போனாங்க அப்படின்ற மாதிரி நியாயப்படுத்தி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீச்சல் குளத்தாண்ட காயத்ரி வந்து சீனை போட ஆரம்பிக்கிறாங்க. கமல் சார் வந்து அடிக்கடி வந்து என்னை கெட்ட வார்த்தை பேசுகிற கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னு என்னை வந்து மட்டம் தட்டுறாரு, அது எனக்கு பிடிக்காது. கமல் சார் யார் என்னை திருத்துறதுக்கு, என்னை கரெக்ட் பண்ணணும்னா அது எங்கள் அம்மா தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சீனை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிவிங் ரூமுக்கிட்ட போயிட்டு காயத்ரி வந்து அழுகுறாங்க. அவரை சமாதானப்படுத்துறதுக்கு சக்தி சினேகனெல்லாம் போயிட்டு காயத்ரி போயிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து காயத்ரி சொல்கிறாங்க, எனக்கு மட்டம் தட்டினா பிடிக்காது, என்னை ஊக்கப்படுத்துனாங்கன்னா நான் பெஸ்ட்டாக வருவேன் அப்படின்னு வந்து காயத்ரி வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. காயத்ரியை எதில் வந்து கமல் சார் ஊக்கப்படுத்துறதுனே தெரியல, எந்த குணத்தை வந்து ஊக்கப்படுத்துறதுன்னு கமல் சாருக்கும் தெரியல, இந்த எபிசோடை பார்த்துட்டு இருக்கிற நம்மளுக்குமே வந்து தெரியல. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா காயத்ரி அப்பட்டமாக வந்து போய் சொன்னாங்க. அதாவது வந்து பாட்டு வந்து கேமுக்காக தான் பாடினாங்களாம், ஓவியாவை டென்ஷன் படுத்துறதுக்காக அவங்க பாடலையாம். அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா ஓவியாவை தூங்க விடாமல் அந்த மாதிரி வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓவியா போயிட்டு சினேகன் கால்கிட்ட தான் போய் படுத்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா என்னமா பேசிட்டு இருந்தாங்க நமிதா, காயத்ரி, ஜூலியெல்லாம். அந்த அளவுக்கு டபுள் மீனிங்கில் பேசிட்டு இருந்தாங்க. நம்மளால் காது கொடுத்து கூட கேட்க முடியல. அப்படி பேசினவங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நம்ம கேமுக்காக விளாண்டதுக்கு ஓவியா நம்மள்ட்டே வந்து சொல்லியிருக்கலாம்ல, அவங்களே இதெல்லாம் ஒதுங்கி போனாங்க அப்படின்னு எல்லாம் பேசுகிறாங்க. இந்த மாதிரி குணத்தை தான் வந்து கமல் சார் வந்து ஊக்கப்படுத்தணும்னு காயத்ரி வந்து நினைக்கிறாங்க. காயத்ரியால் கமல் சாருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையே வந்து இருக்குது. காயத்ரி பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடில் சேரி பழக்கம் அப்படின்னு வந்து ஓவியாவை சொன்னாங்க. அதனால கமல் சார் வந்து பிரச்சனையை சந்திச்சுட்டு வராரு. இந்த மாதிரியான பழக்கத்தை தான் வந்து கமல் சார் வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு வந்து காயத்ரி நினைக்கிறாங்க. காயத்ரி சக்தி இவங்க பண்ணுற கொடுமை தாங்க முடியாமல் தான் இந்த வாரம் வந்து ரைசாவை தவிர்த்து மற்ற எல்லாருமே வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. எதனால் அவங்க நாமினேட் பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறமும் காயத்ரி சக்தியை வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் விட்டு வச்சிருந்தோம்னா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியோட உண்மை நோக்கம் எதுவோ அதை வந்து இவங்க கெடுத்துருவாங்கன்றதுனால ஒட்டுமொத்தமாக வெளியில் அனுப்புறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அதிரடி முடிவை வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக காயத்ரி அல்லது சக்திக்கு வந்து சனிக்கிழமை பெரிய ஆப்பாக வந்து காத்துட்டு இருக்கு. அதை வாங்குறதுக்கு முதல்ல சக்தியும் காயத்ரியும் வந்து ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களை வந்து குறை சொல்லணும். மொத்தத்தில் இந்த எபிசோடு எப்படி போச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஓவியா இல்லாத அந்த எபிசோடை பார்க்கறதுக்கு நமக்கு மனசு வந்து ஒன்ற மாட்டுது அப்படின்றது தான் உண்மை. ரைசாவோட திடீர் மாற்றம் ஓரளவுக்கு நமக்கு ஆறுதல் கொடுத்துருக்கு. மீண்டும் காயத்ரியோட அதே பொய் பித்தலாட்டம்னு இந்த எபிசோடு வந்து சுமாராக தான் போச்சு. ரைசாவோட திடீர் மாற்றத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.